அதாவது இதுக்கு ஒன்றும் நிறைய நேரமே இல்லை. ஸ்கூலுக்கு போனால் காலையில் போய் சாயந்தரம் வராங்கல்ல குழந்தை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் இது. அந்த ஐந்து நிமிடத்துலையும் ஒரு நிமிடத்தில் நூறு விஷயங்களை கொடுக்கலாம். ஒரு செகண்டுக்கு ஒரு கார்டை நம்ம காமிப்போம். அது வந்து பிறந்த உடனே முப்பது நாளில் எப்படி நடத்தணும், எப்படி சிட்டிங் பொசிஷன் எப்படி, லைட் எஃபெக்ட் எப்படி, distance between the card and the baby's eyes, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அம்மா அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு எந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போது அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இதை வந்து அந்த யார் வேணால் சொல்லித்தரலாம். வேலைக்கு போகிறவங்க கூட சொல்லித்தரலாம். இப்போது ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வராங்கன்னா அவங்க ரெஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஏழரை ஒரு தரம், எட்டு மணிக்கு ஒரு தரம், எட்டரைக்கு ஒரு தரம், மூணு தரம் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துடலாம். அஞ்சு ஐந்து ஐந்து நிமிடங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கணும் அந்த மெட்டீரியல்.